ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன டாபிக் பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான டாபிக் பற்றி தான் இன்னைக்கு இந்த வீடியோ மூலம் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். சனிக்கிழமை அப்படின்னு சொல்லும்போது எந்த நாள் பார்த்தீங்கன்னா ஒரு எச்சரிக்கையான நாள் அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது நிறைய பேருடைய வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா சனி பெயர்ச்சி நடந்துக்கிட்டு இருக்குங்க. ஸோ அந்த மாதிரி சனி பெயர்ச்சி நடக்கிறவங்க பார்த்தீங்கன்னா இந்த சனிக்கிழமையில பல விஷயங்களை வந்து நீங்கள் பார்த்து பார்த்து பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது சனிக்கிழமை அன்னைக்கு எந்த மாதிரி விஷயத்த செய்யணும் அப்படின்னு இந்த வீடியோ மூலம் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. சனி பெயர்ச்சி நடந்தாலும் நடக்காவிட்டாலும் இந்த கிழமையில பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி விஷயத்துல வந்து செய்யும்போது கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. சனிக்கிழமை அன்னைக்கு எந்த மாதிரி விஷயத்தை செய்யணும் அப்படின்னு தெரிந்து கொள்வது ஒரு அவசியமான விஷயமா கண்டிப்பாக எல்லாருடைய வாழ்க்கையிலும் இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பயனுள்ள வீடியோவாக இருக்குங்க. இந்த சனிக்கிழமையில இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் செய்யறதுனால உங்கள் வாழ்க்கையில என்ன மாதிரி பலன் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் தானம் ஏதாவது செஞ்சீங்கன்னா அது உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வு கொண்டு வந்து சேர்க்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அதே போல் இந்த கிழமையில நீங்கள் செய்யக்கூடிய தானத்தால் உங்களுக்கு இருக்கக்கூடிய பாவ தோஷம், சனி தோஷம் இது எல்லாமே உங்கள் வாழ்க்கையை விட்டு போயிடும் அப்படின்னு முழு நம்பிக்கையாகவே சொல்லலாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா நிறைய பேருடைய வாழ்க்கையில் ஏதாவது ஒரு செயலை, ஏதாவது ஒரு காரியத்தை செய்யணும்னு நினைப்பீங்க. ஆனால் அந்த செயல் காரியம் எல்லாமே ஏதாவது ஒரு தடை தடங்கள் வந்து நின்று போகக்கூட வாய்ப்பு கூட இருந்திருக்கும். அந்த மாதிரி உங்கள் வாழ்க்கையில் தடை தடங்கள் இந்த மாதிரி இருந்திருந்தால் கண்டிப்பாக சனிக்கிழமை அன்னைக்கு இந்த மாதிரி விஷயங்களை நீங்களும் செய்யலாங்க. இந்த மாதிரி விஷயத்தை நீங்கள் செய்யும் போது கண்டிப்பாக இந்த தடைகள் எல்லாமே நீங்கிடும் அப்படின்னு சொல்லலாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா தோஷத்தால் அவதிப்பட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த தோஷம் எல்லாமே விலகிடும் அப்படின்னு சொல்லப்படுது. எந்த தோஷமாக இருந்தாலும் நீங்கள் சனிக்கிழமை அன்னைக்கு இந்த மாதிரி விஷயத்தை செய்யறதுனால அனைத்து தோஷமும் விலகிடும் அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் சனிக்கிழமையில செய்யறதுனால உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள், தடைகள், பிரச்சனைகள், சிக்கல்கள், சங்கடங்கள் இந்த மாதிரி எந்த மாதிரி பிரச்சனையாக இருந்தாலும் அது அனைத்துக்குமே ஒரு முற்றுப்புள்ளி கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அதே போல் இந்த மாதிரி நீங்கள் சனிக்கிழமை அன்னைக்கு தானங்கள் செய்யறதுனால உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பல மாற்றங்களை பார்க்கலாம் அப்படின்னு முழு நம்பிக்கையாகவே சொல்லலாங்க. ஸோ என்ன மாதிரி தானங்கள் செய்யணும் அப்படின்னு இந்த வீடியோ மூலம் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
முதல்ல இந்த சனிக்கிழமையில வந்து என்ன தானம் செய்யணும் அப்படின்னு தெரிந்து கொள்ளலாம். அதாவது உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய தீராத பிரச்சனைகள், தொழில் வளர்ச்சி தடை, இது எல்லாமே நீங்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த சனிக்கிழமை அன்னைக்கு நீங்க வஸ்திர தானம் செய்வது ரொம்பவே சிறந்தது அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது உங்க வாழ்க்கையில வந்து பிரச்சனைகள் அடுத்து அடுத்து வந்து கொண்டே இருக்கக்கூடிய சூழ்நிலையில நிறைய பேர் கண்டிப்பா இருப்பீங்க. இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாமே சரியாகணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க இந்த சனிக்கிழமையில வஸ்திர தானம் செய்யலாங்க. அதே போல பார்த்தீங்கன்னா நிறைய பேருடைய வாழ்க்கையில அவங்களுடைய தொழில் ரீதியான பிரச்சனைகள் நிறையவே இருக்குங்க. அதாவது அவங்களோட தொழில் வளர்ச்சியில ஏதாவது ஒரு தடை ஏற்பட்டு முன்னேற்றம் இல்லாமல் இருக்கலாங்க. இந்த மாதிரி இருக்கிறவங்களும் சனிக்கிழமை அன்னைக்கு வஸ்திர தானம் செஞ்சீங்கன்னா கண்டிப்பா உங்களுடைய தொழில நல்ல லாபமும் நல்ல முன்னேற்றமும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அதே போல அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த சனிக்கிழமையில் காகத்துக்கு உணவளிப்பது மிகவும் ஒரு சிறந்த பரிகாரமா இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இன்றைய வாழ்க்கை சூழ்நிலையிலும் வேலைக்கு செல்லக்கூடிய நபர்களும் இந்த சனிக்கிழமையில பார்த்தீங்கன்னா காகத்துக்கு உணவளித்து விட்டு அதுக்கப்புறம் தான் அவங்க சாப்பிட்டு அவங்களுடைய வேலையை ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாங்க. ஏன் இந்த மாதிரி செய்யறாங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சனிக்கிழமை அன்னைக்கு காகத்துக்கு உணவு அளித்து விட்டு நீங்க இந்த மாதிரி செய்யறதுனால உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய சனி தோஷம் கண்டிப்பா நீங்கிடும் அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது சனிக்கிழமையில மட்டும் காகத்துக்கு உணவளித்தா சிறந்த பரிகாரமா இருந்தாலும் நீங்க எல்லா நாளும் காகத்துக்கு உணவளித்தீங்கன்னா கண்டிப்பா உங்க வாழ்க்கையில ஒரு நல்ல பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. இந்த மாதிரி நீங்க செய்யறதுனால உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களும் நீங்கிடும் அப்படின்னு முழு நம்பிக்கையவே சொல்லலாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சனிக்கிழமைகளில் முழுமுதற் கடவுளான விநாயகரை தேங்காய் உடைத்து பிரார்த்தனை செய்வதால் தடைகள் அனைத்துமே நீங்கி விடுங்க. அதாவது இந்த சனிக்கிழமை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா உங்க வீட்டுக்கு அருகில் உள்ள ஏதாவது ஒரு விநாயகர் கோவிலுக்கு சென்று இந்த மாதிரி ஏதாவது ஒரு சிதர் தேங்காய் உடைத்து மனதார வேண்டி விநாயகரை வழிபடும் போது உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து தடைகளும் நீங்கிடும் அப்படின்னு சொல்லலாங்க. நிறைய பேருடைய வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா நிறைய தடைகள், சிக்கல் இந்த மாதிரி செயல் ஏதாவது ஒன்று நடந்து கொண்டே இருந்திருக்கும். ஸோ அந்த மாதிரி உங்கள் வாழ்க்கையில ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துச்சுன்னா நீங்களும் இந்த மாதிரி ஒரு விஷயத்த சனிக்கிழமை அன்னைக்கு செய்யலாங்க. விநாயகருக்கு சிதர் தேங்காய் உடைக்கிறதுனால கண்டிப்பாக உங்கள் பிரார்த்தனை விநாயகருக்கு கேட்டு விநாயகரோட முழு ஆசீர்வாதமும் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாங்க.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த சனிக்கிழமையில் பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயரை வழிபாடு செய்வதன் மூலம் சனி தோஷத்தால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் அனைத்துமே நீங்கிடும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இந்த சனிக்கிழமையில பார்த்தீங்கன்னா சனி பகவானை வணங்குவதோடு மட்டுமல்லாமல் ஆஞ்சநேயரை நீங்க வழிபட்டீங்கன்னா கண்டிப்பா உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய சனி தோஷத்துல இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் நீங்கிடும் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது ஒவ்வொரு வாரத்துல வரக்கூடிய சனிக்கிழமை அன்னைக்கு நீங்க ஆஞ்சநேயரை வழிபட்டீங்கன்னா உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய சனி தோஷத்தால் நிறைய பிரச்சனைகள் ஏற்பட்டு இருந்திருக்கலாம். இந்த மாதிரி சனி தோஷத்தால் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே சரியாகணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஆஞ்சநேயரை மனதார வேண்டி வழிபாடு செய்திடுங்க. இப்படி நீங்க மனதார வேண்டி வழிபாடு செய்யறதுனால கண்டிப்பா உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் படிப்படியா குறைய வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. அதே போல உங்களுக்கு இருக்கக்கூடிய சனி தோஷமும் குறைய வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த சனிக்கிழமையில செய்யக்கூடிய அடுத்த விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா தொழில் முடக்கத்தால் கஷ்டப்படுபவர்கள் இந்த சனிக்கிழமைகள் பார்த்தீங்கன்னா அருகில் இருக்கும் கோவிலுக்கு சென்று நல்லெண்ணெயை தானமாக செய்வது சிறந்த விஷயம் அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது உங்க வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா தொழில் வியாபாரம் ரீதியான பிரச்சனைகள் இருக்கலாங்க. அதாவது தொழில் வியாபாரம் வந்து நஷ்டத்துல போயிட்டு இருக்கு அப்படின்னு இருக்கிறவங்க கண்டிப்பா எந்த ஒரு விஷயத்த சனிக்கிழமை அன்னைக்கு செய்யலாங்க. அதாவது தொழில் முடக்கத்தில் கஷ்டப்படுபவர்களுக்கு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமையில உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு கோவிலுக்கு சென்று நல்லெண்ணெயை வாங்கி தானம் செஞ்சீங்கன்னா கண்டிப்பா உங்களுடைய தொழில் வந்து நல்ல முன்னேற்றத்தை கொண்டு வந்து சேர்க்கும் அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ கண்டிப்பாக இந்த விஷயத்தை ட்ரை பண்ணி பாருங்க. அதே போல் அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த சனிக்கிழமை அன்று பறவைகளுக்கு தண்ணீரும் தானியமும் வழங்குவது உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய முன் ஜென்ம கர்ம வினைகளை குறைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய சனிக்கிழமை தோறும் பார்த்தீங்கன்னா பறவைகளுக்கு தண்ணீரும் தானியமும் வைத்து உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து விதமான முன் ஜென்ம பாவங்கள் இது எல்லாமே நீங்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த ஒரு விஷயத்த சனிக்கிழமை அன்னைக்கு செய்திடுங்க. அதே போல இந்த மாதிரி செய்யறதுனால உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய கர்ம வினைகளும் குறையும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த விஷயங்கள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா ஒரு எளிமையான விஷயமா கண்டிப்பா உங்களுக்கு இருக்குங்க. ஸோ இந்த சனிக்கிழமையிலிருந்து கண்டிப்பாக இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் செஞ்சீங்கன்னா இந்த விஷயங்கள் அனைத்துமே உங்கள் வாழ்க்கையில் பலவிதமான மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாங்க.
ஸோ எல்லாரும் சனிக்கிழமை தோறும் இந்த மாதிரி விஷயத்த ட்ரை பண்ணி பாருங்க. ஸோ இன்னைக்கு நம்ம சேனல்ல சனிக்கிழமை அன்னைக்கு எந்த மாதிரி விஷயத்த செய்யணும் அப்படின்னு இந்த வீடியோ மூலம் முழுமையாக பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து பயனடைஞ்ச மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போல் புதிய தகவலை தெரிந்து கொள்ளணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே போல் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணால் மட்டுமே நம்ம சேனலில் போடக்கூடிய அப்டேட்டான வீடியோ எல்லாமே உங்களுக்கு வந்து சேருங்க. Thank you.